Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது ஜாதியம் எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி போகும் என்ற முழக்கத்தை முழங்கிய தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 63வது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு தமிழகத்தில் சாதித்த தலைவர்களை வைத்து ஜாதி அரசியலை மேற்கொள்ளும் திராவிட கட்சிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டியளித்துள்ள தோழர் கண்மணி மாவீரன் வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெறும் என அதிரடியான பேட்டி அளித்துள்ளார்.
இந்த தேர்தல் நேரத்தில் வரக்கிற போது எல்லாத்துலேயும் அதிகமாக கூட்டம் வரும், அரசு விழாவும் நடக்கும், மாலை போடுவாங்க, மரியாதை செலுத்துவாங்க. இது வந்து திராவிட கட்சிகளை வந்து இந்த ஓட்டுக்காகத்தான் செய்கிறது. உண்மையாக கடமைக்காக செய்வாங்க, கடமை செய்யவே மாட்டாங்க. இதுதான் திராவிட சூழ்ச்சின்னு சொல்றோம், இதுதான் திராவிட சூழ்ச்சின்னு சொல்றோம். அம்பேத்கர் படத்தையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் படத்தை வைக்கலாம் தப்பு இல்லை. அவரு நாட்டுக்காக போராடி இருக்காரு, இவரு நாட்டுக்காக. சாதியை பாப்பவன் சண்டாள் என்று சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்புறம் எங்க சாதி வந்தது? அருண சும்மா சாதாரண தலைவரா? அவரை எல்லாரும் போற்ற வேண்டிய தலைவர் முத்துராமலிங்க தேவர். அவரை நீங்க சாதியா பார்க்காதங்க. அவர் சாதித்த தலைவர், சாதி தலைவர் இல்லை. அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். அவர் சாதித்த தலைவர், அவர் சாதி தலைவரே இல்லை. திராவிட ஆட்சிகள் இந்த சாதியை பிரித்து கொண்டே தான் இருப்பார்கள். அங்கன்னா வன்னியரும் பறையரும் அங்கே பிரிக்கிறாங்க, இங்கன்னா தேவேந்திரனும் பிரிக்கிறாங்க. இது மாதிரி சாதியை பிரித்து கொண்டே தான் பார்க்குறாங்க திராவிட ஆட்சிகள். அதை தான் நம்ம மாறும்னு சொல்றோம். இது ரொம்ப நாள் நீடிக்காது. 2026 தேர்தலில் கண்டிப்பாக இந்த திராவிடத்துக்கு தமிழர்கள் கண்டிப்பாக ஒரு பாடத்தை போற்றுவார்கள்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 63வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 63வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை மகாராஜ நகரில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். தமிழ் குலத்தில் மா வீரர், மருத நிலத்தில் மா வீரர், எங்கள் பாட்ட முத்துராமலிங்க தேவரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். முத்துராமலிங்க தேவர் அவர்களை வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம். அரசை, தமிழக அரசை, தமிழக அரசை, தமிழக அரசை, திருநெல்வேலி மாநகரத்தில் முத்துராமலிங்க தேவர் சிலையை சுத்தி இரும்பு கூட்டை அகற்றிடு, அகற்றிடு, இரும்பு கூட்டை அகற்றிடு, அகற்றிடு. தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோட கேட்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வணக்கம், மலர் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வேறங்க நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் ஐயா முத்து ராமலிங்க தேவர் அவர்களுக்கு,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு,
எங்கள் ஐயா முத்து ராமலிங்க தேவர் அவர்களுக்கு
எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் நாங்கள் செலுத்துகின்ற
நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
முத்து ராமலிங்க தேவர் அவர்களை
முத்துராமலிங்க தேவர் அவர்களை
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம்.
எங்கள் ஐயா முத்து ராமலிங்க தேவர் அவர்களை வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
எங்கள் ஐயா முத்துராமலிங்க வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வணக்கம், புகழ் வணக்கம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு
நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். மந்திரத்தை தமிழருக்கு தந்த
எங்கள் ஐயா முத்து ராமலிங்க தேவர் அவர்களுக்கு
எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் தாத்தா முத்து ராமலிங்க தேவர் அவர்களுக்கு,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர்,
எங்கள் தாத்தா முத்து ராமலிங்க தேவர் அவர்களுக்கு
எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர்
நாங்கள் செலுத்துகின்ற வீர தமிழ் குலத்தில் மா வீரர், தமிழ் குலத்தில் மா வீரர், தமிழ் நாட்டின் புரட்சியாளர், எங்கள் தாத்தா முத்து ராமலிங்க தேவர் அவர்களுக்கு
தமிழ் குலத்தின் மா வீரர், தமிழ் குலத்தின் மா வீரர், தமிழ் நாட்டின் புரட்சியாளர். எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மலரட்டும், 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 மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும், தமிழ் தேசிய மலரட்டும், ஒளியட்டும், ஒளியட்டும், திராவிடம் ஒளியட்டும், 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 திராவிடம் ஒளியட்டும், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் தாத்தா முத்து ராமலிங்க தேவர் அவர்களுக்கு
தமிழ் தேசிய மலரட்டும். ஒளியட்டும், ஒளியட்டும். திராவிடம் ஒளியட்டும், ஒளியட்டும், ஒளியட்டும். திராவிடம் ஒளியட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தாத்தா முத்துராமலிங்க
நாங்கள் செலுத்துகின்ற
நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சியோன் தங்கராஜு, மயோபதி ராமசாமி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகி மாநகர மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், மோகன் மல்லர், சர்மிளா, தங்கராஜ் பாண்டியன், குமார் பாண்டியன், பவளமுத்து, வழக்கறிஞர் சுதர்சன், பீட்டர், நடராஜன், துரைசாமி தேவர், சுந்தரலிங்கம் மக்கள் இயக்க தலைவர் மாரியப்ப பாண்டியன், ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்க தலைவர் துர்க்கைலிங்கம், புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட செயலாளர் நெல்சன், மாவட்ட பொருளாளர் முகமது காசிர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் முத்துவீரன், மாவட்ட அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக செயலாளர் மணிமாறன், நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் செல்வகுமார், சுரேஷ்குமார், மோகன்குமார், முத்துக்குமார், சிவந்திப்பட்டி சேரன்துறை, விஜயகுமார், மணிகண்டன், முருகன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர், மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் இதனைத் தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் பரபரப்பான அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு 63வது நினைவு நாள். இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் எனது தலைமையில் இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதேபோல் நாங்கள் வந்து நீண்ட நாளாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் அரசுக்கும் கோரிக்கை வச்சு கொண்டு வருகிறோம். திருநெல்வேலியில் நெல்லை சந்திப்பில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலையை சுற்றி இருக்கிற அந்த கூண்டை அகற்ற வேண்டும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்கோம், தமிழக அரசு சொல்லியிருக்கோம். இதுவரை அந்த கூண்டை அகற்ற மாட்டிருக்கார்கள். அதே போல் பாரதி சிலை, டாக்டர் அம்பேத்கர் சிலையில இந்த மாதிரி கூண்டை போட்டு ஒரு சாதிய கண்ணோட்டத்தில் பார்க்குற மாதிரி மக்கள் பார்க்குற மாதிரி இந்த நிலைமை இருக்குது. இதை வந்து உடனடியாக தமிழக அரசு இந்த நினைவு நாளை தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அந்த இரும்பு கூண்டை அகற்ற வேண்டும். கேளுங்க.
இன்னைக்கு இந்த அரசு இந்த சுதந்திர போராட்ட வீரர்களோட நினைவு நாள் ஜெயந்தி விழாவை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வெகு விமர்சையாக முன்னெடுக்கிறாங்க. இதை நிலையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அரசியல் கட்சிகள் திராவிட கட்சிகள் தான் நாட்டை ஆண்டு கொண்டு வருது 50 6ஆம் நூற்றாண்டு காலத்துக்கு மேல. அதனால தலைவர்களுக்கு வந்து இந்த நினைவை போட்டுறது, அரசு விழா நடக்குது வந்து அவர்களோட ஓட்டுக்காக. இன்னைக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கருக்கு இன்றைக்கு அரசு விழா, நாளைக்கும் அரசு விழா தான் நடக்குது. அதுக்கு வந்து இன்றைக்கு நடக்கிறது வந்து அரசியல் ஓட்டு தான். இன்றைக்கு அதுக்கு பிறகு எல்லா தலைவருக்கும் வராங்க, எல்லா தலைவருக்கும் வராங்கன்னு வந்து இந்த தேர்தல் நேரத்தில் வரக்கிற போது எல்லா தலைவருக்கும் அதிகமாக கூட்டம் வரும், அரசு விழாவும் நடக்கும், மாலை போடுவாங்க, மரியாதை செலுத்துவாங்க. இது வந்து திராவிட கட்சிகளை வந்து இந்த ஓட்டுக்காகத்தான் செய்கிறது. உண்மையாக கடமைக்காக செய்வாங்க, கடமை செய்யவே மாட்டாங்க. அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டோம். தமிழ் தேசிய அரசியல் என்னைக்கு தமிழ்நாட்டில் மலர்ந்தோ அன்றைக்கு தான் கடமை செய்வாங்க. இப்போ செய்யறது அரசியலை போகிற அந்த தலைவர்களுக்கு மாலை போடுவது, மரியாதை செலுத்துவதெல்லாம் வந்து கடமைக்காக இந்த திராவிட கட்சிகள் செஞ்சு கொண்டு வருது. அதை கடமை செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் மலர வேண்டும். அன்னைக்கு கடமையை நாங்கள் செய்வோம்.
இன்னைக்கு பசும்பொன்ல தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரோட பேனர்ல அம்பேத்கர் படம் வைத்த ஒரு பேனர் வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
அதை காவல்துறை வலுக்கட்டாயமா எடுக்க சொல்லி ஒரு சர்ச்சையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் திராவிட சூழ்ச்சின்னு சொல்றோம். இதுதான் திராவிட சூழ்ச்சின்னு சொல்றோம். அம்பேத்கர் படத்தையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் படத்தை வைக்கலாம் தப்பு இல்லை. அவரு நாட்டுக்காக போராடி இருக்காரு, இவரு நாட்டுக்காக. சாதியை பாப்பவன் சண்டாள் என்று சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்புறம் எங்க சாதி வந்தது? சாதியே வரல. அதனால இவங்க தான் சாதியா பாக்குறாங்க, அவர் சாதியா பார்க்கல. இந்திய தேசிய ராணுவத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட ஒன்னா இருந்தவர் அவர் வந்து. அவரோட சும்மா சாதாரண தலைவரா? அவரை எல்லாரும் போற்ற வேண்டிய தலைவர் முத்துராமலிங்க தேவர். அவரை நீங்க சாதியா பார்க்காதங்க. அவர் சாதித்த தலைவர், சாதி தலைவர் இல்லை. அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். அவர் சாதித்த தலைவர், அவர் சாதி தலைவரே இல்லை. அவர் எங்க சாதி தலைவரா சொல்லுங்க கேட்போம்.
இல்ல, மக்களை பிளவுபடுத்துறதுல அரசியல் கட்சி முனைப்போட இருக்கிறாங்க, அப்படிதான் பாக்குறீங்களா நீங்க?
கேளுங்க. ஆமா, அதான் சொல்றோம். திராவிட கட்சிகள் இந்த மாதிரி சூழல் அதான் கடமை செய்யறாங்க. கடமைக்காக செய்யற முத்துராமலிங்க தேவருக்கு கடமையை தான் செய்யறாங்க. இதை போல எல்லா தலைவருக்கும் அதான் செய்யறாங்க. காமராஜருக்கு அப்படித்தான், ஐயா இவர் இமானுவேல் சேகரனுக்கு அப்படிதான், எல்லாம் கடமைக்காக தான் செய்யறாங்க. ஆனா கடமை செய்ய வரல. அதான் நம்ம கடமை செய்யறதுக்கு வந்து தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மலர வேண்டும்னு நம்ம சொல்றோம். தமிழ் தேசிய அரசியல் வரணும். அப்போதான் தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மலரும். அதுவரை திராவிட ஆட்சிகள் இந்த சாதியை பிரித்து கொண்டே தான் இருப்பார்கள். அங்கன்னா வன்னியரும் பறையரும் அங்கே பிரிக்கிறாங்க, இங்கன்னா தேவேந்திரனும் பிரிக்கிறாங்க. இது மாதிரி சாதியை பிரித்து கொண்டே தான் பார்க்குறாங்க திராவிட ஆட்சிகள். அதை தான் நம்ம மாறும்னு சொல்றோம். தமிழர்களா ஒன்று சேரும்னு சொல்றோம்.
இந்த நிலையை நீடிச்சா தமிழகத்தோட நிலை என்னவாகும்?
நீடிக்காது, நீடிக்காது. இப்போ வந்து தமிழர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து கொண்டே வராங்க. இப்போ தான் இளைஞர்கள்லாம் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாள் நீடிக்காது. 2026 தேர்தலில் கண்டிப்பாக இந்த திராவிடத்துக்கு தமிழர்கள் கண்டிப்பாக ஒரு பாடத்தை போற்றுவார்கள்.
சரி.